எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஸ்வகர்மா தொழிலாளி தான் உதாரணம்னு ராஜராஜ சோழன் சொல்லிருக்கார் ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல பெரிய கோவில் கட்டுறாரு அந்த கோவில்ல மேல வரைக்கும் கீழ இருந்து மேல வரைக்கும் நந்தியா உட்கார்ந்து இருக்கும் கோயில் கோபுரம் வரைக்கும் மேல உச்சி வரைக்கும் நந்தி சிலை அமர்ந்த நிலையில நந்தி அமர்ந்த நிலையில சிலைகள் நிறைய இருக்கும் ஒரே ஒரு சிலை மாத்திரம் கீழே இருக்கும் தரையில ஒரு மூளையில இங்க வச்சிருப்பாங்க இன்றைக்கு அது இருக்கு அந்த நந்தி சிலை வந்து அங்கே இருக்கு நமக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு நந்தி சிலை கோபுரத்துல இருக்கிறதுனால சின்னதா தெரியும் ஆனா தரையில இருக்கிற அந்த சில பக்கத்துல நின்னீங்கன்னா நம்ம உயரம் இருக்கும் அந்த நந்தி என் உயரமே இருக்கும் ஆனா மேல அதை ஏத்தி காமிக்கிறதுனால உச்சத்துல இருக்கிறதுனால சின்னதா தெரியுது அவ்வளவுதான் அப்ப ராஜராஜன் ஒரு முறை கோவிலுக்கு வந்து அந்த சிற்பி அந்த ஸ்தபதி இருக்காருல அவர்கிட்ட கேட்டானா எல்லாமே மேல ஏத்திட்டீங்க ஒரு நந்தி மாத்திரம் கீழே இருக்காரு என்ன விஷயம் அப்படின்னு அப்போ அந்த ஸ்தபதி சொன்னாராம் மன்னன்ட்ட இதுல வந்து ஒரு சின்ன ஒச்சம் இருக்கு ராஜா அப்படின்னு ஒச்சம் இருக்கா என்ன எங்கே ஒச்சம் இருக்கு அப்படின்னு கேட்டுருக்காரு நீங்க மன்னன் தானே கண்டுபிடிங்க பாக்கலாம்னு இருக்காரு ஏன்னா மன்னனுக்கு வந்து சிற்ப வேலை செய்ய தெரியாது ஆனா சிற்ப சிற்பத்தை பற்றில அறி அடிப்படை அறிவு இருக்காரு அவரை சுத்தி சுத்தி வந்திருக்கிறாரு நந்தியா எல்லா இடத்தையும் தட்டி பாத்துருக்காரு எந்த குறையும் தெரியல ஒரு குறையும் இல்லையேப்பா ஒரு தோஷம் இல்லையே நல்லதானே இருக்கு

அப்படின்னு கேட்கிறப்ப இந்த ஸ்தபதி சொன்னாராம் எனக்கு தெரியும் மகாராஜா அப்படின்னு சொன்னாராம் எனக்கு தெரியும் அதுல குறை இருக்குன்னு அந்த ஒரு சின்ன குறை கூட இருக்க கூடாதுன்னு நினைச்சுன்னா நான் அதை வந்து ஒதுக்கிட்டேன் அதனால பெர்ஃபெக்ஷன் அப்போ ராஜராஜன் இதை கல்வெட்டுல எழுதியிருக்காங்க ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டின்படி கோவிலில் பணி செய்கிற எல்லா ஊழியர்கள் பணியாளர்கள் அந்த பூசாரிகள் அர்ச்சர்கள் எல்லாருக்கும் இது மகனுடைய தியானம் சொல்லுவோம் பொக்கிஷதா அதுல இருந்து சம்பளம் மன்னந்தா இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது முதலாளி அப்படி சொல்லாம சம்பளம் கொடுக்கறவர் முதலாளி அந்த ஸ்தபதி இருக்கார்ல அந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்தவர் ஒரு சின்ன நந்தீஸ்வரர் உச்சம் இருக்குன்னு சொன்ன அந்த விஸ்வகர்மா இருக்காரு அவருக்கு மாத்திரம் மன்னன் முதலாளி இல்ல சிவபெருமான் தான் முதலாளி அதனால அவருக்கு சம்பளம் சம்பளம் கூடவோ குறைச்சோ அதை பத்தி கோவில என்ன உண்டியல் வருமானம் வருதோ அந்த கோவில் உண்டியிலிருந்து சிவபெருமானுடைய பணம் அதை எடுத்து தான் அந்த சபதிக்கு சம்பளமாக கொடுப்பாங்கன்னு குடவாயு ராஜேந்திரன் ஒருத்தர் கல்வெட்டில் ராஜராஜனுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறார் அப்போ எவ்வளவு வாங்கிய ஒரு சமுதாயமாக விஸ்வகர்மா இருந்தது என்பதற்கு இது உதாரணம்